ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களாப்பா? யாருக்கெல்லாம் Gulabjamun பிடிக்கும்? ரொம்ப சாஃப்டாக ஹெல்த்தியாக கடையில் போய் மாவு வாங்காமல் கோதுமை மாவு வச்சு ரொம்ப சூப்பரான Gulabjamun பண்ணிடலாம் வாங்க. ஒரு பேனில் 3 ஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுருக்கேன். இந்த நெய் வந்து காயக்கூடாது, கொஞ்சம் மீடியமான ஹீட்டில் இருக்கும்போதே ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவு எடுத்து அதில் நான் சேர்த்துருக்கேன். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா இது வந்து ஒரு 200 கிராம் கோதுமை மாவு இருக்கும், அவ்வளவுதான்ப்பா. இந்த நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கங்க. நல்லா கொஞ்சம் நிறம் மாறுற அளவுக்கு வறுத்துக்குங்க, ரொம்ப தீஞ்சு போகாமல் பார்த்துக்குங்க. ஹீட் வந்து ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணி வச்சு வாசனையாக வறுத்து எடுத்துக்கங்க. டேஸ்டியான Gulabjamun இப்போ கொஞ்ச நேரத்தில் நமக்கு ரெடி ஆகிடும். மாவு எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். ஆப்ப சோடா சிறிதளவு சேர்த்துக்குங்க, 2 சிட்டிகை அளவுக்கு சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து வறுத்துட்டு நல்ல திக்கான பால், காய்ச்சிய பால், நல்ல திக்கான பாலை ஆற வச்சு இதில் நம்ம சேர்த்துக்கலாம். சூடாக சேர்க்கக்கூடாது, ஆற வச்சு சேர்த்துக்குங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாவை நம்ம வந்து கலந்து எடுக்க போகிறோம், அவ்வளவுதான்ப்பா. இப்போ பால்லையே இந்த மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்தாச்சு. சாஃப்டான Gulabjamun மாவு இப்போ ரெடி ஆயிடுச்சு. கடையில் வாங்கினா கூட இவ்வளோ சாஃப்டாக இருக்குமான்னு சந்தேகம்தான். இந்த மாவு வந்து நீங்கள் ரொம்ப நேரம்லாம் ஊற வைக்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை. ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளேயே நம்ம வந்து இதை செய்து முடிச்சிடலாம். ரெடி ஆயிடுச்சு. இதே போல் நீங்கள் ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த Gulabjamun டேஸ்ட்டாக இருக்குமான்ற சந்தேகமே வேண்டாம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட் அள்ளும். நீங்கள் இதை ஒரு முறை செஞ்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. செலவும் நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மி தான். இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு, எடுத்து வச்சிடலாம். ஒரு 10 நிமிஷம் எடுத்து வச்சா போதும். ரொம்ப நேரம்லாம் இது வெயிட் பண்ண வேண்டியது இல்லை. Gulabjamun பொரிக்க இப்போ ரெடி ஆயிடலாம். எண்ணெயை தேவையானதை சேர்த்துட்டு சிம்மில் போட்டுருங்க. இப்போ இந்த உருண்டைகளை நம்ம உருட்டிக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ பெரிய சைஸ் வேணுமோ அதுக்கேற்றது போல் நீங்கள் எடுத்து இந்த உருண்டைகளை உருட்டிக்கலாம். உருண்டையை வந்து கொஞ்சம் நல்லா வந்து டைட்டாக பிடிச்சிட்டு அதுக்கப்புறம் அழகாக ஸ்லோவாக வந்து உள்ளங்கையில் வச்சு அழகாக உருட்டி விடுங்க. வீரல் இல்லாமல் ரொம்ப சூப்பராக வரும். கடையில் வாங்குகிற மாவில் எப்படி வருதோ அதே போல் தான் வரும். இந்த டேஸ்ட்டு பிடிச்சிருந்ததுன்னா இனிமேல் நீங்கள் கடை பக்கமே போக மாட்டீங்க. குலாப்ஜாம் செய்யணுன்னா உடனே சப்பாத்தி பூரி செய்யும்போது கொஞ்சம் மாவை எடுத்து நம்ம பிசைஞ்சு வச்சுட்டு அழகாக செஞ்சிடலாம். ரொம்ப டேஸ்டியான Gulabjamun இப்போ நம்ம பொரித்து எடுக்க போகிறோம். ஆயில் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கம்மி பண்ணி வச்சுட்டு பொரிங்க, இல்லைன்னா கொஞ்சம் நேரத்துக்கெலாம் கலர் மாறிடும். இது நான் போடும்போதே ரொம்ப கவனமாக தான் போட்டேன். சட்டுன்னு பார்த்தீங்கன்னா அப்படியே தீஞ்சு போனது போல் கலர் மாறிடும். அதனால ரொம்ப ரொம்ப கம்மியாக வச்சுட்டு நீங்கள் பொரிச்சிங்கன்னா ரொம்ப கரெக்டாக வரும். இப்போ எல்லாத்தையும் நான் இதில் வந்து சேர்த்துட்டேன். ஒன்றோடு ஒன்று ஒட்டவே ஒட்டாது. நீங்கள் எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கூட நீங்கள் பொரித்து எடுத்துக்கலாம்ப்பா.
அவ்வளவுதான், எல்லாத்தையும் சேர்த்தாச்சு. பக்கத்துலேயே இருந்து நல்லா கலந்து விடுங்க. Gulabjamun பொரிக்கும்போது நல்லா கவனமாக கிட்டே இருந்து நம்ம வந்து செய்யணும். இதை வந்து அடுப்பில் போட்டுட்டு நம்ம வேறு ஏதாவது ஒரு வேலையை பார்த்துட்டு டக்குன்னு திரும்பிலாம் வரக்கூடாது. நல்லா பொன்னிறமாக அழகாக வந்திருக்கு பாருங்கள். எல்லாத்தையும் எடுத்து நம்ம மொத்தமாக வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றியாச்சு. இப்போ குலாப்ஜாமுனுடைய ஜீரா நம்ம வந்து தயார் பண்ணிக்கலாம். சர்க்கரை வந்து ஒரு 200 கிராமுக்கு ஒரு 150 கிராம் எடுத்தால் போதும். ஏலக்காய் பொடி கொஞ்சம் நான் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு எசன்ஸ் தேவைன்னாலும் சேர்த்துக்கலாம்ப்பா. சர்க்கரை பாகு எந்த பதமும் கிடையாது, லைட்டாக கையில் ஒட்டுற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ பொரித்து வச்சுருக்க குலாப் ஜாமுனை இதில் வந்து சேர்த்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே பக்குவத்தில் செய்யுங்க, ரொம்ப நல்லா வரும். உங்களுடைய கருத்துக்களை தெரியப்படுத்துங்க. நம்ம சேனலில் நல்ல எளிமையான ஸ்நாக்ஸ்லாம் நிறைய போட்டிருக்கேன். செலவெல்லாம் ரொம்ப கம்மி தான், செய்கிறது ரொம்ப ஈஸி. அதெல்லாம் போய் பாருங்கப்பா. சர்க்கரை பாவில் நல்லா கொதிக்க விடுங்க. மற்றபடி நம்ம கடையில் வாங்குகிற குலாப் ஜாமுன்லாம் நம்ம போட்டோன்னே நிறுத்திடுவோம், அப்படி இல்லை. இதை வந்து நல்லா வந்து 2-3 முறை கொதிக்க விட்டால் தான் அந்த ஜீராலாம் நல்லா இறங்கும். கோதுமை மாவுன்றதுனால இது போல் தான் நம்ம கரெக்டாக செய்யணும். அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் எடுத்து அப்படியே பரிமாறிக்கலாம். டேஸ்டியான கோதுமை மாவு Gulabjamun ரெடி ஆயிடுச்சு. இந்த Gulabjamun கோதுமை மாவில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க.
இச்சி.
அவ்வளவு சாஃப்டாக அவ்வளவு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? ஜீரா எடுத்து நான் அது மேலே கொஞ்சம் அப்படியே ஊற்றி விட்டுட்டேன். அப்போ தான் நல்லா ஊறி நல்லா சூப்பர் டேஸ்ட்டாக வரும். இப்போ நம்ம எடுத்து சாப்பிட்டு பார்க்கலாமாப்பா? எவ்வளவு மிருதுவாக வருது பாருங்கள். என்ன ஃப்ரெண்ட்ஸ், Gulabjamun வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.